ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் அன்பார்ந்த வணக்கம். நேயர்களே, இப்போ தான் நீங்கள் முதல் முதலாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இன்றைய பதிவிற்குள் செல்லலாம். 28-12-2023 வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்கள் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். மேஷம் முதல் மீனம் வரைக்கு உண்டான 12 ராசி பலன்களுக்கும் உண்டான மற்றும் அசுப பலன்கள் எப்படி இருக்குன்னு இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதலாவதாக மேஷம் ராசி அன்பர்களுக்கு இன்று உங்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியான தருணம் ஏற்படும். புதிய முயற்சிகளில் மாற்றமான சூழ்நிலை அமையும். பணவரவு தாராளமாக இருக்கும். முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் இன்று உங்களுக்கு ஏற்படும். திடீர் பயணங்களின் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மனதளவில் நம்பிக்கை பிறக்கும். கூட்டாளிகளின் வலுவில் ஒத்துழைப்பு இன்று கிடைக்கும். இன்று உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல நாளாக அமையும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அனுகூலம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். அடுத்ததாக ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். உறவினர்களால் ஆதாயம் அடைவீர்கள். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு மரியாதை ஏற்படும். பிரச்சனைகளுக்கு இன்று தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் வரவு மேம்படும். எதிர்காலம் தொடர்பான சில முடிவுகளை இன்று எடுப்பீர்கள். தொழில் வளர்ச்சிக்கான செயல்பாடுகளில் எதிர்பார்த்த ஆதரவு இன்று உங்களுக்கு கிடைக்கும். இன்று உங்களுக்கு பாராட்டுகள் நிறைந்த நாளாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ரோஹிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல தீர்வு கிடைக்கும். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவான நாளாக அமையும். அடுத்தது மிதுனம் ராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களின் எண்ணங்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் இன்று நீங்கள் செயல்படுவீர்கள். சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். நண்பர்களை பற்றிய புரிதல் உண்டாகும். சமூகம் தொடர்பான கண்ணோட்டம் மேம்படும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் இன்று குறையும். மற்றவர்கள் கூறும் கருத்துகளில் இருக்கக்கூடிய உண்மை நிலையை அறிந்து முடிவெடுப்பது இன்று சால சிறந்தது. இன்று பரிசுகள் நிறைந்த நாளாக உங்களுக்கு இருக்கும்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மிருகசிரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல எண்ணங்கள் தோன்றும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புரிதல் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று இன்னல்கள் குறையும் நாளாக அமையும். அடுத்ததாக கடகம் ராசி அன்பர்களுக்கு மற்றவர்களின் கருத்துகளுக்கு மதிப்பளித்து இன்று நீங்கள் செயல்படுவீர்கள். பணிபுரியும் இடத்தில் புதுவிதமான சூழ்நிலைகள் உங்களுக்கு உண்டாகும். வெளியூர் பயணங்களால் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நிலுவையில் இருந்து வந்த பணிகளை இன்று செய்து முடிப்பீர்கள். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும் நாளாக இன்று இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். இன்று உங்களுக்கு இன்பம் நிறைந்த நாளாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல மதிப்பு மரியாதை உண்டாகும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று எதிர்ப்புகள் குறையும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கும். அடுத்ததாக சிம்மம் ராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் நிறைவேறும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். வெளியூர் தொடர்பான பயணம் கைகூடி வரும். உடன் பிறந்தவர்கள் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். அரசு பணிகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். தந்தை வழி உறவுகளின் மூலம் ஆதாயம் உண்டாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு மனதிற்கு திருப்தியை ஏற்படுத்தும். இன்று சிரமம் விலகும் நாளாக அமையும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 2, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்று மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல எண்ணங்கள் நிறைவேறும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவான நாளாக அமையும். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திருப்தி ஏற்படும். அடுத்ததாக கன்னிராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும். உறவினர்களால் இன்று ஆதரவான சூழல் அமையும். பயணம் சார்ந்த வாய்ப்புகள் இன்று கிடைக்கும். வியாபார சிந்தனைகள் மேம்படும். வர்த்தகம் சார்ந்த செயல்பாடுகளில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. நண்பர்கள் பற்றிய புரிதல் உங்களுக்கு மேம்படும். மாணவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான வாய்ப்புகள் கிடைக்கும் நாளாக இன்று அமையும். இன்று ஆக்கப்பூர்வமான நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் 7, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆதரவான நாளாக அமையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் இன்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல வாய்ப்புகள் அமையும். அடுத்ததாக துலாம் ராசி அன்பர்களுக்கு தம்பதிகளுக்குள் இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். நினைத்த பணிகள் கைகூடி வரும். புதிய நண்பர்களால் உற்சாகம் ஏற்படும். ஆன்மீகம் பணிகளில் ஆர்வம் உண்டாகும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் இன்று கிடைக்கும். வழக்கு தொடர்பான செயல்பாடுகளில் திடீர் திருப்பம் உண்டாகும். வியாபாரத்தில் ஒத்துழைப்பு கிடைக்கும். பணிபுரியும் இடத்தில் திருப்தியான சூழல் ஏற்படும். பண வரவு இன்று நன்றாக இருக்கும். ஆதாயம் நிறைந்த நாளாக இன்று உங்களுக்கு காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய பிரச்சனைகள் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வமாக இருப்பீர்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று திருப்திகரமான நாளாக அமையும். அடுத்து விருச்சகம் ராசி அன்பர்களுக்கு எதிலும் நேர்மையுடன் செயல்படுவது நல்லது. வீடு மற்றும் மனை விற்பனையில் மந்தமான சூழல் ஏற்படும். வர்த்தகத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நட்பு வட்டாரங்களில் புதிய அனுபவம் உண்டாகும். மற்றவர்களின் குறைகளை பெரிதுபடுத்துவதை குறைத்து கொள்ளவும். மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். உயர் அதிகாரிகளால் பொறுப்பு மேம்படும். இன்று தாமதம் நிறைந்த நாளாகவே உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் கலர். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மந்தமான நாளாக இருக்கும். அனுசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புதிய அனுபவம் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல பொறுப்புகள் உண்டாகும் வாய்ப்பு உள்ளது. அடுத்து தனுசு ராசி அன்பர்களுக்கு சவாலான செயல்களையும் சாதாரணமாக செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களின் வழியில் ஒற்றுமை உண்டாகும். வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவம் ஏற்படும். எதிர்பார்த்த இடமாற்றம் சாதகமாகும். வியாபாரத்தில் சில சூட்சமங்களை அறிவீர்கள். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த பொறுப்புகள் உங்களுக்கு இன்று கிடைக்கும். மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். புகழ் நிறைந்த நாளாக இன்று இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஒற்றுமை ஏற்படும் நாளாக அமையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று இடமாற்றம் ஏற்படும். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று புத்துணர்ச்சி நாளாக இருக்கும். அடுத்து மகரம் ராசி அன்பர்களுக்கு குடும்பத்தில் மதிப்பு மரியாதை இன்று உங்களுக்கு மேம்படும். உயர் அதிகாரிகளுடனான நட்பு உண்டாகும். நெருக்கமானவர்களுக்கு சில பணிகளை மேற்கொள்வீர்கள். வாகன பழுதுகளை சீர் செய்வீர்கள். கடன் பிரச்சனைகள் இன்று குறையும். வியாபாரத்தில் அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. திட்டமிட்ட காரியங்கள் கைகூடி மனதளவில் இருந்து வந்த சஞ்சலங்கள் இன்று விளங்கும். இன்று உங்களுக்கு வெற்றி தரும் நாளாக அமையும்.
இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் வெண் சாம்பல் நிறம். உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மதிப்பு மரியாதை உண்டாகும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று பிரச்சனைகள் குறையும் நாளாக அமையும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சஞ்சலங்கள் விலகும். அடுத்ததாக கும்பம் ராசி அன்பர்களுக்கு புதிய செயல் திட்டங்களை இன்று அமைப்பீர்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டாகும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு இன்று கிடைக்கும். தற்பெருமையான பேச்சுகளை குறைத்து கொள்வது நல்லது. திறமைகளை வெளிப்படுத்துவதில் கவனமாக இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துகள் பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். ஆசைகள் மேம்படும் நாளாக இன்று உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் 8. அதிர்ஷ்ட நிறம் மயில் நீலம். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான நாளாக அமையும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக மீனம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாள் நண்பர்களின் சந்திப்பு இன்று உங்களுக்கு உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான விரயங்கள் ஏற்படலாம். சில விஷயங்களை போராடி மேற்கொள்வீர்கள். கலைப்பொருட்களின் மீது ஆர்வம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில மாற்றங்களால் ஆதாயம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் சாதகமான சூழல் இன்று உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். வாய்ப்புகள் நிறைந்த நாளாக இன்று இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று நல்ல சந்திப்பு உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று ஆர்வமான நாளாக அமையும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று உழைப்பு அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அன்பர்களே, இத்துடன் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் உண்டான ராசி பலன்கள் முடிந்தது. இந்த நாள் உங்களுக்கு அனைத்து செல்வங்களும் நல்லபடியாக கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு இந்த பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சின்னதாக ஒரு சப்போர்ட் கொடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.